திருப்பதிக்கு வர போகிறோம், போக போகிறோம்.
காலையில எல்லாரும் நாம போடுவோம்.
ரேணிகுண்டால இறங்கிப்போம்.
ஆ காலைல எல்லாம் நாம போடுறோம்.
நாங்கள் ஆட்டோவில் போகிறோம். அதே திருட்டு மொழி வீடியோ எடுக்கா. ஆமாம் ஆமாம், பார்த்தாச்சு பார்த்தாச்சு.
ஆ வந்த வழியை திரும்பி பார்க்கணுங்கிறது இதானோ.
ஆமாம், இதுதான் வந்த வழியை திரும்பி பார்க்கணும். இப்படியே நேராக போனால் மலை அடிவாரம் வரும். ஒன்றுமே தெரியும், அப்படி பாலம் தான் தெரியும். அது கீழே போட்டால் நம்ம வண்டி தான் எடுத்துக்கலாம். ஆமாம் அண்ணா தெரிஞ்சுவார் கோபுரம். அதுக்கு தானப்பா ஏழு மணியான பேரே வச்சுருக்காங்க. ஏழு மணியான பேர் எதுக்கு பேர்? திருப்பதி அடிவாரத்துக்கு வந்தாச்சு. ஒரு வழியா அடிவாரத்துக்கு வந்தாச்சு. அடிவாரத்துக்கு அண்ணா தெரியுது ஒரு மலை. அந்த மலையை தான் நீ சாணம் பிடிக்கணும். நான் எம்மடி பொசுக்குன்னு உள்ள வர்றாரு. தெரியுதா மச்சான்? அது ஆர்டர்ல செய்யுதுன்னு
தெரியுமா இப்போ தெரியும். இரு வர நின்று எடுப்போம்.
நின்று எடுத்தாலும் தெரியும். அப்படி நாமும் தெரியுதுன்னு
சரி, நாமும் தெரியுமா?
நம்ம செல்ல உடையில செய்யுது அடி அடின்னு.
எனக்கு அடியில்
வா வா வா, மேலே எடுத்துக்கலாம். நம்மளை வரவேற்கிறதுக்காண்டியே கருட பகவான் மாதிரியே ஒருத்தர் இருக்கிறாரு. அவர் யாருன்னு கண்டுபிடிங்க. ஒத்த லட்டுக்கு துட்டு கொட்டோ கொட்டுன்னு கொட்டுது. ஆமாம்,
ஏ வீடியோவா இன்னும் சேர்த்துட்டேன் நானும் வந்துட்டேன்ட்டு
நீ உள்ள முன்ன போனால் தான் எடுக்க முடியும், சும்மா எடுக்க முடியாது.
யாருண்ணா விடுறேன்.
வா முன்ன வா.
உள்ள வந்தானே அடி போட்டு போயிடறாங்க அடிக்காரன்.
அண்ணா இருக்கு ஒரு இருக்கு ஜம்முன்னு இருக்குன்னு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ திருப்பதி நோக்கி பயணம் போயிட்டு இருக்கோம்.
ஆமாம், திருப்பதி பயணம் இது.
ஆமாம், எல்லாரும் எல்லாரும் ப பழனி பயணம், tiruchendur பயணம் தான் பார்த்துருப்பீங்க.
அடுத்த வருஷம் எல்லாம் பணக்காரராக ஆயிடுவாங்க.
இது திருப்பதி பயணம்.
ஆமாம்,
எல்லாரும் என்ஜாய் பண்ணுவோம். Welcome.
Welcome welcome. வாங்க வாங்க வாங்க. வேற யாராவது படுக்கணும்னா நம்ம போய் படுத்துருவோம்.
போரு எடுங்க, வெடிச்சிருவோம்.
ஆமா, இடத்த படி மச்சான். ஆமா,
சாப்பிடலாம், சாப்பிடலாம், வெளியே போகலாம்.
வந்ததுமே எங்க போறா மாதிரி ஜாலி தான்.
காலை அதிகாலை மூணு மணி.
மூணு
ஆமாம், பேக் கொடுக்க லைனு.
லைன் எங்க நிற்கிறதுன்னு தெரியல, எல்லாம் அங்கே தான் நிற்கிறாங்க.
திருப்பதி மலை ஏறணும்னா ஃபஸ்ட்டு பேக்கை அங்கே கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம ஏறணும். பேக்கை சுமக்கணும்னு அவசியம் கிடையாது.
ஆமாம்,
லைனில் நிற்க மாதிரிலாம் தெரிலண்ணா, கூட்டம் கூட்டமாக வண்டியில் நின்று மாதிரி.
இனிமேல் தான் வரோம். போலீஸ்காரன் போலீஸ்காரன் வருவான்.
என்ன
ஆமாம், கையில் ஆ எல்லாரும் லைனுக்கு போவோம்.
கோவிந்தா கோவிந்தா தான்.
என் பேக்கெடு ஆ டேனி இங்கே பேக்கெடு. ஏ என்ன
அதிகாலை நான்கு மணி. டைங் டைங் தான். அதிகாலை நான்கு மணி சாமி கும்பிடுறதுக்கு லைனில் நிற்கணும். காலையில் நாலு மணி பேக்கெல்லாம் நம்ம உள்ளே கொடுத்தாச்சு வரிசையில். அதுக்கப்புறம் திரும்ப நம்ம மேலே ஏறணும். அதுக்கு இப்போ ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸ் இங்கேருந்து பார்த்துட்டு திரும்ப அதுக்கப்புறம் போகணும்.